வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளே, நேற்றைய தினம் கரூரில் நடந்த அந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய அளவிலான, தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே ஒரு வருத்தத்திற்குள்ளாக்கிய சம்பவம். இது வந்து அனைவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்மளுக்கும் இன்னும் அந்த சம்பவம் என்பது மனசு ரொம்ப அழுத்தமாக இருக்குது. அது ஏன் இந்த காணொளி இப்போ அந்த இடத்துல பதிவிடுதோம் அப்படின்னா, அந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய திட்டமிட்ட பக்காவா, இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திட்டமிட்ட கொலை அப்படின்னு தான் சொல்லணும். இதை விளக்கணும் அப்படின்னா அப்படி தான் விளக்கணும். ஏனென்றால் தமிழக வெற்றி கழகத்துடைய பொறுப்பாளர்களும் தலைமைகளும் வந்து தங்களுடைய பிரச்சாரத்திற்காக ஒரு இடத்தை வந்து அவங்க சொல்லி அந்த இடத்த எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அனுமதி பெறுவதற்காக ஒன்று கொடுக்காங்க. ஆனால் அதை மறுத்து அவர்களுக்காக அவர், அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு குறுகலான, அதாவது இன்னும் சொல்லப்போனால் தெருமுனை பிரச்சாரம் செய்யக்கூட அந்த இடம் வந்து தகுதியானதல்ல. தெருமுனை பிரச்சாரம் தெரியும்ல, அந்த பிரச்சாரம் செய்வதற்கு கூட அந்த இடம் ஏற்புடையதல்ல. அப்படி இருக்கையில் ஒரு நடிகர், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உச்ச நடிகர் அவருக்கு அவருடைய கட்சியை சார்ந்தவர்களை தவிர்த்து மக்கள் வந்து அதிகமாக அவரை விரும்பி வருவாங்க. எப்படி? ஏன்னா ஒரு தமிழ் நடிகர் அப்படிங்கிற ஒரு நோக்கில் வந்து கண்டிப்பாக வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவ்வளோ பெரிய நடிகருக்கு அந்த ஒரு குறுகலான, இன்னும் சொல்லப்போனால் அதை எப்படி சொல்லணும்னா ஒரு ரொம்ப குறுகலான இடம், அந்த இடத்த வந்து அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணுவதற்கு அனுமதி கொடுத்தது வந்து முழுவதுமாக அந்த மாவட்டத்துடைய அதிகாரிகள் வந்து அனைவருமே வந்து இந்த சம்பவத்தில் வந்து தொடர்புடையவர்களாக இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம், அது சம்பந்தப்பட்ட அனைத்து அமைச்சர்களும், காவல்துறையை கையில் எடுத்து செய்யக்கூடிய அந்த தமிழக முதலமைச்சர் அவர்களும், அனைத்து துறை அதிகாரிகளும் வந்து இந்த நேற்று நடந்த அந்த சம்பவத்திற்கு வந்து கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. அதுதான் மக்கள் பல்வேறு கேள்விகள் இருக்குது. இன்னொன்றுனா, அவர் பிரச்சாரம் பண்ணது வந்து குறைஞ்ச நேரம் தான் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு நெரிசல் அதிகமாக இருக்குது, இந்த இடத்துல நம்ம நிற்கக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது மேலும் அவருடைய வாகனத்தை வந்து அந்த கூட்டத்துக்குள்ளே திணிக்கும் போது அந்த மக்கள் எங்கே போய் நிற்பாங்க?
எந்த இடத்துக்கு போவாங்க? அந்த மக்களோட நெரிசல் தாங்க மாட்டேன். அதோட போகுதா? காவல்துறை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த மக்கள் மேலே எந்த ஒரு காரணமும் இன்றி அந்த மக்கள் மேலே வந்து இந்த திமுக அரசோட காவல்துறை தடியடி நடத்துகிறாங்க. அப்போ அந்த மக்கள் அந்த ஆல்ரெடி விஜயோடைய வாகனம் பெரிய வாகனம், அது உள்ளே வருது, அந்த கூட்டத்துக்கு உள்ளே வருது. ஏன்னா அவரை வந்து அந்த முனையிலேயே அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு போயிருந்தா இவ்வளோ இது நடந்திருக்காது. அவரை வந்து அந்த சந்துக்குள்ளே உள்ள வாகனத்தை அனுமதிக்கும் போது அந்த மக்களுடைய அந்த ஏற்கனவே கூடியிருக்கக்கூடிய அந்த மக்களுடைய நெருக்கம் அதிகம், மேலும் அது வந்து அதிகமாகும். அப்படி இருக்கும் பொழுது இந்த அழுத்தத்தோட காவல்துறை இங்கே தடியெடுத்து நடத்துனாங்கன்னா அந்த மக்கள் அந்த கூட்டத்தில் எங்கே போவாங்க, என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? உடனே இது அதாவது தமிழகத்தை சேர்ந்த தேவடியா மீடியான்னு சொல்லுவாங்களே, தேவடியா ஊடகம்னு சொல்லுவாங்கள்ல, தேவடியா ஊடகங்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த ஊடகம் சொல்கிறதுக்கே கேவலமாக இருக்கும். அங்கே என்ன நடந்த நிகழ்வு, அங்கே என்ன நடந்துச்சு, எப்படி இப்படி அந்த இடத்துல நடந்ததுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன அப்படிங்கிறத ஆராயாமல் களத்தில் நடந்ததை பேசாமல், இந்த எப்படி திராவிட கைக்கூலிகளோட ஊடகமாகவே கம்ப்ளீட்லி மாறிட்டாங்க. எல்லா ஊடகமுமே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கைக்கூலிகளாக இருக்காங்க. ஆக அதனால தான் இப்போ ஏன் மக்கள் ஊடகத்து மேலேயும் செய்திகள் மேலே நம்பிக்கை இல்லாமல் போச்சு அப்படின்னா இதுதான் காரணம். நீ வா, காசை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு உன் வீட்டுக்குள்ளே வீடியோ எடுத்து போட்டுவிடு, உன் மனைவி வீடியோ எடுத்து போட்டுவிடு, அந்த மாதிரி எடுத்து செஞ்சு உன் ஊடகத்தில் போட்டுவிடு. அதை விட்டுட்டு வந்து ஒரு சமூகத்துக்குள் நடக்கக்கூடிய நிகழ்வை வந்து நடந்த நிகழ்வுகளை வந்து அப்படியே மக்களை கொண்டு போய் சேர்க்கிறவன் தான் ஊடகத்தை சேர்ந்தவன். இது ஊடகம் கிடையாது, இது வேற தொழில், சரிங்களா? இதில் பல்வேறு கேள்விகள் வந்து நமக்கு எழுது. அந்த இடத்துல பல்வேறு கேள்விகள் எழுது. காவல்துறை மீண்டும் அந்த அந்த இடத்துக்கு வந்து மீண்டும் பல்வேறு நல்லா செஞ்சிருந்தா அந்த இடத்துல இத்தனை கூட்டங்கள் வரும். ஆல்ரெடி ஏற்கனவே திருச்சியில் நடந்த கூட்டத்தில் ஏகப்பட்ட கூட்டங்கள் நடந்துச்சு. அதனால் அதெல்லாம் எல்லா காவல்துறைக்கும் தெரியும். ஸோ அப்போ காவல்துறை அதிகமாக போட்டு மக்களை வந்து சீர்படுத்தி இருக்கணும். அதுவும் அங்கே இல்லை, நடக்கலை. இரண்டாவது, எதற்காக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது? காவல்துறை அங்கு தடியடி நடத்துவதற்கு காரணம் என்ன? மேலும் அதே சமயத்தில் அங்கே இந்த சம்பவம் நடந்த ஒரு 10-15 நிமிடத்தில் ஆம்புலன்ஸ் வந்து அத்துணை ஆம்புலன்ஸுகளும், அதாவது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய போஸ்டர் அடித்து எப்படி அந்த இடத்துக்கு சரியாக வந்துச்சு? அந்த போஸ்டர் எப்படியும் ஒரு போஸ்டர் அடிக்கிறதுக்கு நேரம் எடுக்கும், சமயம் எடுக்கும், நேரம் எடுக்கும். அப்போது கரெக்டாக பிளான் பண்ணி இத்தனை ஆம்புலன்ஸுக்கு இத்தனை போஸ்டரு அப்படின்னு சொல்லி கரெக்டாக பிளான் பண்ணியிருக்கு இந்த வந்தேரி அரசு, அதுதான் குறிப்பாக சொல்லணும். ஸோ இந்த சம்பவம் நடந்துருச்சு, மக்கள் ஆஸ்பத்திரிக்கு அருகில் வந்து எண்ணற்ற மருத்துவமனைகள் இருக்குது. தனியாரை சேர்ந்த தனியார் மருத்துவமனைகள் எண்ணற்ற மருத்துவமனைகள் இருக்கும்போது இங்கிருந்து அங்கு மக்களை எடுத்து சென்ன காரணம் என்ன? 4 5 சந்தேகங்கள் ஆகிப்போச்சு. மேலும் இந்த அங்கே பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்த அடுத்த 10வது நிமிடம், 10-15வது நிமிடத்தில் அந்த 10 ரூபா அமைச்சர் எப்படி அங்கே வந்தார்? அங்கே ஆனால் மருத்துவமனைக்கு எப்படி வந்தார்? இதெல்லாம் வந்து பல்வேறு கேள்விகள் இருக்கு. அதாவது தமிழக மக்கள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. முதல்ல இங்கே வந்து தமிழகத்தில் ஒரு தமிழன் ஆட்சி செய்வதற்கு இத்தனை நெருக்கடிகள் இருக்கு. கிட்டத்தட்ட 1999களில் புதிய தமிழகத்தை சார்ந்தவர்கள், அதாவது மாஞ்சோலை மக்களுடைய வாழ்வுரிமை, அவர்களுடைய ஊதிய உயர்வுக்காக போராடிய மக்களை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இதே அரசு அன்று காவல்துறையை ஏவி 17 உயிர்களை காவு வாங்கியது. நல்லா ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. அதே போல புதிதாக ஒரு மக்கள் பெருக்கம் உள்ள ஒரு ஆளுமை கொண்ட ஒரு தலைவருக்கு வந்து ஏகப்பட்ட நெருக்கடிகள் கொடுக்கக்கூடிய அரசு தான் இந்த திமுக அரசு. அதை வந்து மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிறணும். முதல்ல ஏகப்பட்ட இடங்கள்ல இது நடந்திருக்கு. அதே போல தான் அன்று மாஞ்சோலை மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு நடந்த நிகழ்வு தான் இன்னைக்கு காவல்துறை வந்து தடியடி நடத்தி அந்த கூட்ட நெரிசலில் ஓட முடியாமல் எண்ணற்ற மக்கள் இறப்புக்கு காரணமே வந்து காவல்துறையும் இந்த அரசும் தான் முழுவதுமாக பொறுப்பேற்க வேண்டுமே தவிர விஜய் மீது குறை சொல்வது காரணம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு இடத்தை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மாவட்ட நிர்வாகத்தில் நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவதற்கு, பரப்புரை செய்வதற்கு எங்களுக்கு இந்த இடத்த கொடுங்கன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த இடத்துக்கு நீங்கள் அனுமதி கொடுக்காம மற்றொரு இடத்துக்கு அனுமதி கொடுத்து, அதாவது எந்த ஒரு தகுதியையும் இல்லாத அந்த இடத்துக்கு அனுமதி கொடுத்தது என்பது வந்து முழுவதும் அந்த மாவட்ட நிர்வாகமும் ஆளக்கூடிய நிர்வாகமும் தான் இதற்கு முழு காரணம் என்பதை வந்து மக்கள் உணர்ந்துக்கணும். அதாவது வந்து ஒருவர் குறை சொல்றதுக்கு எப்படியெல்லாம் குறை சொல்லிட்டே போயிடலாம், சரிங்களா? அதை ஆராய்ந்து குறை சொல்லணும். நடந்தது தவறு. ஆக அந்த இடத்துல விலாசமாக ஒரு வீதியான இடங்கள்ல அந்த ஒரு பிரச்சாரம் பண்ணுவதற்கு நீ அனுமதி கொடுத்திருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காதுல்ல. நீ பக்காவாக பிளான் பண்ணி இந்த இடத்துல நடக்கணும், நம்ம இத்தனை ஆம்புலன்ஸ் வச்சுக்கிருவோம், இங்கே எப்படியும் குறைஞ்சது இத்தனை பேர் இறந்துருவாங்க அப்படிங்கிறத பக்காவாக பிளான் பண்ணி நீ பண்ணும்போது ஒன்றும் யாராலும் செய்ய முடியாது, சரிக்கா? அதால் எப்படி சொல்றதுன்னு தெரியல. இங்கே அரசும் செத்து போச்சு, அரசு அதிகாரிகளும் செத்து போயிட்டாங்க. நீதித்துறைங்கிறது வந்து எப்படி, அதெல்லாம் ரொம்ப கேவலம் தமிழ்நாட்டில். நீதித்துறையும் கேவலம், காவல்துறையும் கேவலம். காவல்துறையெல்லாம் வெளி மாநிலத்தில், அண்டையில் உள்ள மாநிலத்திலலாம் தமிழக காவல்துறை காரி பொழிச்சு பொழிச்சுன்னு மூஞ்சில் துப்புறான் பேசும்போது. அதனால் தமிழக மக்கள் முதல்ல நீங்கள் இந்த ஆட்சியை வந்து அப்புறப்படுத்துவதற்கு என்ன வேலையோ அதை செய்யுங்க. தயவு செய்து தமிழன் ஆளுவதற்கு என்ன வழிவகை செய்யணுமோ அதை செய்யுங்க. தமிழ் உறவுகள், தமிழ் சமூகங்கள் ஒன்று கூடி செயல்படுங்க. ஏன்னா வெறும் ஒரு 30,000 ஓட்டுகள் வச்சிருக்கக்கூடிய ஒருவன் வந்து இந்த தமிழகத்தை ஆட்சி செய்கிறான் அப்படின்னா அனைத்து தமிழனும் முட்டாளா இருக்கான்னு அர்த்தம், அனைத்து தமிழனும் மூடனா இருக்கான்னு அர்த்தம். உன்னைய பூரா காலங்காலமாக முட்டாளாகவும் பைத்தியக்காரனாகவும் காசுக்கு வேலை செய்யக்கூடிய கூலியாக உன்னை வச்சிருக்கான்னு அர்த்தம். இதை நீ புரிஞ்சு செயல்படு. தமிழன் வந்து தமிழனா இருக்க வழிபோய் வந்தேரிகளுக்கு இடைத்தரகராக இருந்து தமிழ் மக்களுடைய வாக்குகளை இலவசமாக பெற்றுக் கொடுத்துறாதீங்க தயவு செஞ்சு. அதனால் அன்புக்குரிய உறவுகள், அதாவது இதை வந்து நீதிமன்றம் முழுவதுமாக விசாரணை செய்யணும். ஏன்னா இதுக்கு பல்வேறு கேள்விகள் இருக்குது. ஒன்று, அவருக்கு தேவையான இடத்தை வகுத்து கொடுக்காதது ஒன்று. இரண்டாவது, விஜய் அந்த பரப்புரை செய்யும் பொழுது மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மூன்றாவது, எண்ணற்ற ஆம்புலன்ஸ்கள் எண்ணற்ற அந்த சம்பவம் நடக்க போகுது என்று அரசுக்கு எப்படி தெரியும்? அத்தனை ஆம்புலன்ஸ்கள் அங்கே வந்தது. அதே போல் அந்த அமைச்சர் அவர்கள் வந்து எப்படி அங்கே வந்தாங்க அப்படிங்கிறதும் நிறைய கேள்விகள் இருக்குது. பல்வேறு கேள்விகள் இருக்குது நம்மக்கிட்ட. அதனால் தயவு செஞ்சு தமிழ் சமூக உறவுகள் புரிந்து செயல்படுங்க. ஏன்னா நடந்த இழப்பு என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அன்புக்குரிய தமிழ் சமூகங்கள், தயவு கூர்ந்து இது போன்ற இன்னி நடக்காத வண்ணம் நம்ம தான் நம்மளை வந்து அதுக்கு ஆயத்தப்படுத்திக்கிறோமே சொல்லி வந்து இன்னொருவன், அதாவது இது எப்படி சொல்லணும்னு தெரியல, இத்தனை இறப்புகள் நடந்திருக்கு. ஆனால் இதில் வந்து ஒரு அரசியல் செய்கிறான் அப்படின்னா எப்படின்னு பார்த்துங்க. தமிழ் சமூகங்கள் பார்த்துங்க, தமிழ் உறவுகள் கண்டுகொள்ளுங்க, பார்த்துங்க. ஏன்னா நமக்கு ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை, கண்ணில் தண்ணி வருது. ஏன்னா யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது இந்த இழப்புங்கிறது, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அவ்வளோ பெரிய இழப்பு. தயவு கூர்ந்து இந்த அரசை ஒழிப்பதற்கு இல்லைன்னா பிற வட மாநிலத்தில் நடந்த ஒரு புரட்சி போல தமிழகத்தில் வெடித்தால் மாத்திரமே இதற்கு. ஏன்னா அந்த வெறும் 30,000 வாக்குகள் வச்சிருக்கக்கூடியவன்ட்ட இன்னைக்கு கோடிக்கணக்கான சொத்துக்கள் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் எப்படி சொல்ல தெரியல. தயவு கூர்ந்து தமிழ் சமூகங்கள் ஒன்று கூடுவோம். தமிழன் தமிழகத்தை ஆள வேண்டும். தமிழனுக்குண்டான தனிப்பெருமை இனிமேலாவது கிடைக்கப்பெற வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொண்டு, மேலும் என் தமிழ் சமூகங்களை இன்னொரு காணொலியை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.